Welcome my dear comrades. வாக்கு அரசியலை பொளந்தெடுத்த எலெக்ஷன் திரைப்படம். அதாவது தமிழ் சினிமாவுக்கு எக்கச்சக்க அரசியல் படங்கள் வந்து வந்திருக்கு. நம்ம தமிழ் சினிமா ரசிகர்களுக்கு வந்து அரசியல் படம்ன்றது ஒன்றும் புதுசு இல்லை. அதாவது பேசப்பட்ட அரசியல் வேணா வந்து காலத்துக்கு காலம் மாறி இருக்க ஒழிஞ்சு அரசியல் திரைப்படங்கள் அப்போ இருந்து ஃப்ரம் எம்ஜிஆர், கலைஞர், எம்ஆர் ராதா அவங்க காலத்துல இருந்து இப்போ வரைக்குமே வந்து பேசப்பட்டுட்டு தான் இருக்கு. அப்போ இந்த படம் எலெக்ஷன் திரைப்படம் வந்து எந்த விதத்துல வந்து எந்த ஐடியாலஜியில மாறுபட்டு இருக்குன்னு வாங்க அந்த வீடியோல பார்க்கலாம். பொதுவாக நைன்டிஸ் கிட்ஸுக்கு எலக்கு அரசியல் திரைப்படம்னா வந்து என்ன ஞாபகத்துக்கு வரும்? அதாவது இந்த எலெக்ஷன் கேம்பெயினிங் அரசியல் இந்த மாதிரியான திரைப்படங்கள் என்ன ஞாபகத்துக்குன்னா முதல்வன் படம். முதல்வன் படம் ஞாபகத்துக்கு வரும். அவங்களுடைய அடல்ட் பருவத்தில் வந்து பார்த்த ஒரு பயங்கரமான படம்னா சர்க்கார். இதுதான் வந்து எல்லாத்துக்குமே ஆல்மோஸ்ட் ஞாபகத்துக்கு வரும். இன்னும் எக்கச்சக்க படங்கள் இருக்கு. பட் பாப்புலரான ரெண்டு படங்கள் வந்து முதல்வனும் சர்க்காரும் தான். ஆனால் இந்த படங்கள் வந்து பேசப்பட்ட அரசியல்ங்கிறது ரொம்பவே கூமுட்டத்தனமானது. அது எந்த அளவுக்குன்னா ஹீரோவால தான் எல்லாமே வந்து மாற்றங்கள் வந்து உண்டாகுதுன்ற மாதிரி படம் எடுத்திருப்பாங்க. ஆக்சுவலி இந்த எலெக்ஷன் திரைப்படம் வந்து அந்த விதத்தில் வந்து மாறுபட்டு இருக்கு. இப்போ போன வருஷம் கூட வந்தது வாத்தி வாத்தி படம் வந்தபோது அந்த படம் வந்து என்ன பேசிச்சுன்னா ஹீரோ கதாபாத்திரம், அந்த முன்னணி கதாபாத்திரம் இருக்குல்ல பாலா, அந்த கதாபாத்திரமே எல்லாமே வந்து பசங்களையும் படிக்க வச்சு ஜெயிக்க வைக்கணும். அந்த ஒருத்தரால அந்த ஊரே செழிப்படைகிற மாதிரியும் அந்த பசங்க படிச்சு முன்னேற மாதிரியும் வந்து படம் இருக்கும். முதல்வன் படம் அப்படித்தான் இருக்கும். சர்க்கார் படம் முன்னணி கதாபாத்திரம் தான் அந்த தமிழ்நாட்டையே திருத்துற மாதிரி இருக்கும். இது இதே தான் வந்து சீமானு சொல்லிட்டு இருக்காரு, எனக்கு ஓட்டு போட நான் எல்லாத்தையும் மாத்திடுறேன். அதனால தான் நம்ம வந்து சீமானை வந்து தவிர்க்க சொல்றோம். ஆனா என்ன விஷயம்னா இங்க ஒருத்தனால மாற்றம் வந்து நிகழாது. ஒருத்தன்ட்ட இருந்து மாற்றங்கிறது நிகழுகிற ஒருத்தன்ட்ட இருந்து மாற்றங்கள் வந்து நிகழ தொடங்குதுன்றது வந்து மேட்டரே கிடையாது. ஆனா இங்க ஒருத்தனால தான் மாற்றமே நிகழுதுன்னு சினிமால காட்டுறாங்க பாத்தீங்களா, அதுதான் வந்து தப்பே. அப்போ எலெக்ஷன் படம் அந்த விதத்துல தான் தனிச்சு நிக்குது. ஹீரோவால மாற்றம் நிகழுதுன்னா அவர்கிட்ட இருந்து தான் மாற்றம் வந்து தொடங்குது. தொடங்க ஸ்டார்ட் பண்றதே அங்க இருந்து தான். இந்த படத்துல வரக்கூடிய இரண்டு பெண் கதாபாத்திரம், ஹீரோயின் கதாபாத்திரம் இருக்கே, ரெண்டுமே நல்லாவே வந்து எழுதப்பட்டிருந்தது, வடிவமைக்கப்பட்டிருந்தது. அதுல என்னன்னா வந்து முதல் ஹீரோயின் வந்து பிரிஞ்சு போறதுக்கான முக்கிய காரணம் வந்து சாதி. அதாவது இந்த மாதிரியான நடக்கக்கூடிய துரோகங்கள், சாதியினால பிரியக்கூடிய இந்த ஸ்கிரீன் பிளே கூட நம்ம நிறைய பார்த்திருப்போம். இந்த படத்தை வந்து நான் கிராஃப்டா வந்து பாராட்ட போற போறதில்லை பாராட்ட போறதில்ல. இந்த படத்துல வந்து பேசப்பட்ட ஐடியாவை தான் நாம வந்து பேச போறோம். ஸோ அப்போ அந்த படத்துல வந்து ஹீரோயின் பிரியறதுக்கு முக்கிய காரணம் வந்து சாதி. இப்போ வரைக்குமே இந்த கேஸ்ட் டிஸ்கிரிமினேஷன்றது வந்து இருந்துகிட்டே இருக்குது. அது அதை எப்படின்னா கொலை பண்ணிடுவேன் நீ லவ் பண்ற பையன்ன்ற மாதிரி மிரட்டி அந்த பொண்ணை வந்து தான் வழிக்கு கொண்டு வர்றது இருக்கு பார்த்தீங்களா. இதெல்லாம் எவ்வளவு அயோக்கியத்தனம். இந்த மாதிரி இன்னுமே நடக்குது. இதை நாம வந்து சிந்திக்க வேண்டிய நிலையில இருக்கிறோமா இல்லையா? அதுக்கப்புறம் ரெண்டாவது ஹீரோயினும் அந்த மாதிரி நல்லாவே வடிவமைச்சிருந்தாங்க. அதுல முக்கியமான ஒரு சீன் என்னன்னா, ஆக்சுவலி நம்ம ஊர்களில் வந்து பார்த்திருப்போம், அம்மாவோ மனைவியோ நமக்கு வந்து சப்போர்ட்டா பேசுறாங்கன்னு வைங்களேன், ஒரு ஆணுக்கு சப்போர்ட்டா பேசுறாங்கன்னு வைங்களேன், என்ன வந்து பொம்பளையை பேச விட்டுட்டு நீ பின்னாடி நிக்கிற, இந்த மாதிரி வார்த்தைகள் வந்து பயன்படுத்துவாங்க. அதே மாதிரி எக்ஸாக்டா ஒரு சீன் வந்து அந்த படத்துலையும் இருக்குது. அதுக்கு ஹீரோயினோட பதில், ஹீரோ அதுக்கு திருப்பி பதிலடி கொடுக்குறது, இதெல்லாம் வந்து அந்த சீனே ரொம்ப பட்டாசா இருந்தது.
எலெக்ஷன் இந்த படத்தோட டைட்டில், இந்த படத்தோட மைய கருத்து வந்து மைய கதையுமே இருக்குது எலெக்ஷனை பற்றி தான்ட்டு. ஆக்சுவலி இந்த படத்தை வந்து நம்ம அரசியல் பேச போறனால மேபி ஸ்பாய்லர்ஸ் இருக்கலாம். விஷயம் என்னன்னா, இந்த படம் வந்து ஒரு மூணு காலகட்டத்தோடைய அஞ்சு அஞ்சு ஆண்டுக்கு ஒருக்க வந்து இடைத்தேர்தல் நடக்கும். அதில் மூணு காலகட்டத்தோட இடைத்தேர்தல் வந்து காட்டுறாங்க. முதல் தேர்தல் ஆக்சுவலி நம்ம வந்து நிறைய படங்கள் வந்து பார்த்துருப்போம். எப்போதுமே வந்து ஹீரோ வந்து ஜெயிச்சிருவாப்ல. இப்போ உதாரணம் விஜய் ஆண்டனியோடைய படம் கூட கோடியில் ஒருவன், ஆ கோடியில் ஒருவன் அந்த படத்துல கூட அவர் வந்து சென்னை அந்த ஸ்லம் ஏரியாவை டெவலப் பண்ணணும்னு ஃபர்ஸ்ட் பை எலெக்ஷன்ல ஜெயிச்சிருவாரு. ஸோ இதெல்லாம் நாம வந்து இந்த இந்த லிஸ்ட்டில் வந்து சேர்க்க முடியாது, இந்த எலெக்ஷன் படத்தோட லிஸ்ட்டில். இதெல்லாம் வந்து முதல்வன் சர்க்கார் லிஸ்ட்டில் தான். அப்போ இந்த படத்தில் முதல் தேர்தலே வந்து ஹீரோ வந்து தோத்துருவாப்ல. அப்போ இது வந்து எதன் காரணமா அப்படிங்கும் பொழுது வந்து அவர் வந்து பணம் பட்டுவாடா பண்ணுவார். இப்போ அவர் ஆட்சிக்கு வந்தா பட்டுவாடா பண்ண பணத்தை வந்து எங்கிருந்து மீட்பாரு ஆட்சிக்கு வந்தா? ஸோ அப்போ அந்த பதவியை யூஸ் பண்ணி தானே இது மாதிரி. அப்போ ஒரு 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 நல்ல ஒரு தலைவன் உருவாகணும்னா பணம் பட்டுவாடா, அதாவது அவன் நல்லவனாவே இருந்தாலும் சரி பணம் பட்டுவாடா பண்ணும் பொழுதே அங்கே வந்து அந்த நல்லது வந்து உடஞ்சிருத, கெட்டது தானே பண்றான். அப்போ அதுல இருந்து தானே மீட்க பார்ப்பான். அப்போ எவ்வளோ உத்தமனாவே இருந்தாலும் பணம் போட்டுட்டா போட்ட பணத்தை எடுக்கிறதுக்காக மக்கள் கிட்ட தான் வந்து நிற்பாங்க, கொள்ளையடிக்க நினைப்பாங்க. அப்போ இதுவெல்லாம் கூடாதுன்ற மாதிரி சரியான ஒரு பதிலடியை வந்து கொடுக்குற மாதிரி எழுதியிருப்பாரு எழுத்தாளர் அவர் தமிழ். அப்போ ஹீரோவுடைய தோல்வின்றது அவனை ரொம்பவே வந்து பாதிச்சிடும். ரெண்டாவது தடவையும் தேர்தலில் நிற்கும் பொழுது அந்த ஹீரோ வந்து முதல் தடவை பண்ண தப்ப வந்து ரெண்டாவது தடவை பண்ண மாட்டாப்ல, எல்லாத்தையும் சரி செஞ்சுட்டு நடந்த துரோகங்கள் எல்லாத்துக்குமே பதிலடி கொடுக்குற மாதிரி முன்னெடுப்பு எடுத்து வச்சாலும் எக்கச்சக்க துரோகங்களும் ட்ராஜடியும் கடந்து வரும் பொழுது அங்கே வந்து எலெக்ஷனே வந்து எகே நினைச்சவர் தோத்து தான் போவார். ஆனால் மூன்றாம் முறை வந்து அவர் எடுக்கக்கூடிய முடிவு இருக்கு பார்த்தீங்களா, அதுதான் இந்த படத்துல வந்து ரொம்பவே மாசா இருக்கும். அப்போ இந்த படத்துல வந்து அந்த ஒவ்வொரு தேர்தலையுமே காட்டக்கூடிய எலெக்ஷன்ல வந்து இந்த அந்த நடக்கக்கூடிய அந்த கேஸ்ட் ஹைரார்கி இருக்கு பார்த்தீங்களா, கேஸ்ட் ஹைரார்கியை பார்த்து தான் அவங்க வந்து என்ன செய்வாங்க, இது தலைவர்களை வந்து நிப்பாட்டுவாங்க, யார் தலைவனாகணும் முடிவு பண்றது. ஆனால் யாருடைய வாக்கு அவங்களுக்கு தேவையோ அவங்க காலை பிடிக்கிறது, அவங்களோட தோல் போடுறது, முடிஞ்சதும் அவங்கள போட்டு மிதிக்கிறது, இது எல்லாமே இந்த படத்துல இருக்கும். அதாவது இந்த படத்துல வந்து ஒரு பட்டியலின ஒரு இது இவங்களை காட்டுவாங்க, ஒரு தெருவை காட்டிட்டு அந்த மக்களை தேடி வந்து வாக்கு கேட்டு வரும் பொழுது அவங்க என்ன சொல்லுவாங்க, எலெக்ஷன் ஒன்று வந்தால் தான் உங்களுக்கு எங்க ஞாபகமே வருது இல்லை அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. ஆக்சுவலி வந்து நாங்கள் தனிச்சு, அதில் வந்து ஜேவியர்ன்ற ஒரு கதாபாத்திரம் வந்து சொல்லுவாங்க, நாங்கள் தனிச்சு நின்று நான் தனிச்சு நின்று நாங்கள் வந்து ஜெயிச்சு காட்டுன்ற மாதிரி சொல்லும் பொழுது என் பக்கத்தில் வந்து ஒரு நாலு பேர் பார்த்துட்டு இருந்தாங்க. அவங்க வந்து ரொம்ப நக்கல் அடிச்சு அப்படியே கெத்து காட்டின மாதிரி நினச்சிக்கிட்டாப்ல. என்ன என்ன சொல்றாங்கன்னா, அவங்க ஒரு ஆறு பேர் வந்திருந்தாங்க. அதில் வந்து ஒருத்தர் சொல்றாரு, திருப்பி அடி திமிரி எழுன்ட்டு எல்லாரும் சிரிக்கிறாங்க. அப்போ இதெல்லாம் வந்து
எரியுதடி மாலா ஃபேனை போடு அப்படின்னு கதறுவாங்க.
அப்போ இந்த மாதிரி தான் வந்து பட்டியலின மக்களை காட்டிருக்காங்க. இஸ்லாமியர்கள் கூட்டத்தை வந்து அவங்க யார் பக்கம் நிற்கிறாங்க, யாருக்கு துணையா நிற்கிறாங்க, ஹீரோவுக்கு தான் நிற்பாங்க. அப்போ இந்த மாதிரி அவங்க வந்து ரவுடிசமே பண்ணாலும் அவங்க வந்து உண்மையின் பக்கம் நிற்கிற மாதிரி வந்து அந்த படத்தில் காட்டியிருக்கிறது வந்து ரொம்பவே நல்லா இருக்கும். அதாவது ஹீரோவுக்கு வந்து எந்த பாதகமும் வந்துடக்கூடாது, அவனை சேஃப் கார்ட் பண்ணணுன்ற மாதிரி அந்த ஒரு பாய் கேரக்டர் அப்படின்னு வச்சிருப்பாங்க. இதெல்லாம் நல்லா இருக்கும். நிறைய பேருக்கு வந்து இஸ்லாமியர்கள் எப்படி காட்டுன்னே சினிமாவில் தெரிய மாட்டேங்குது. அவங்களும் இதை பார்த்து வந்து கற்றுக்கணும். அதாவது என்னன்னா வந்து ஒன்று ரெண்டு பேர் வந்து இந்த மாதிரி ஏதாவது வந்து தவறாக இருக்கலாம், ஒரு ஒரு எப்படியாவது ஒரு தவறான எக்ஸாம்பிள் வந்து நீங்க எடுத்து காட்டலாம். அதுக்காக ஒட்டுமொத்த கம்யூனிட்டியுமே வந்து அப்படி காட்டுறது இருக்கு பார்த்தீங்களா. நான் இஸ்லாமியர்களை மட்டும் சொல்லல, கிறிஸ்தவர்களையும் தான் பட்டியலின மக்களையும் சேர்த்து தான் வந்து நான் சொல்றேன். இப்போ அந்த படத்துல கூட சேவியர்ன்ற கதாபாத்திரம் வந்து எலெக்ஷன்ல நின்று ஜெயிக்கும்னு சொல்லும் பொழுது பக்கத்துல இருந்து ஒரு சொன்னார்ல திருப்பி அடி திமிரடின்னு சொல்லி சிரிச்சாங்க பாத்தீங்களா? அப்போ இதை நம்ம நோட் பண்ண வேண்டியது என்னன்னா, கிறிஸ்தவத்துக்கு கன்வெர்ட் ஆனாலுமே அவங்க சாதி வந்து மாறாது, மாற்றவே மாறவே செய்யாதுன்றது வந்து இதுல உங்களுக்கு தெரியலையா? அப்போ மதம் கூட நம்ம மாறிக்கலாம், ஆனா ஜாதி வந்து மாறிக்கவே முடியாதுங்கிற அது ஒரு சனியன், அது வந்து ஒரு நீச பேய் ஆக்சுவலி. அப்போ இதுதான் வந்து எல்லாமே நிலைமை. இப்போ நாம வந்து ஒரு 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 பள்ளிவாசல் எடுத்துட்டு அதை ஒட்டி போகக்கூடிய தெருலாம் இஸ்லாமியர்களாக இருப்பாங்க, ஒரு சர்ச் எடுத்துட்டு அதை ஒட்டி போகக்கூடிய தெருலாம் கிறிஸ்தவர்களாக இருப்பாங்க, அதுக்கப்புறம் ஒரு கோயில் எடுத்துட்டு அதை ஒட்டி போகக்கூடிய ஹிந்துக்கள், ஹிந்துக்கள் நான் சொல்ல மாட்டேன், குறிப்பிட்ட சாதியினராக இருப்பாங்க. அப்போ இதுதான் வந்து இன்னுமே இங்கே உள்ள நிலைமை. ஆனால் இவங்க வந்து ஒரு பட்டியலின மக்கள் வந்து ஒரு பழங்குடியின மக்கள் வந்து கிறிஸ்தவத்துக்கு கன்வெர்ட் ஆகிறாங்க. அவங்க எங்கே பிறந்தாங்களோ எந்த தெருவோ அதே தெருவில் தான் அவங்களால இருக்க முடியும். அவங்க வந்து கிறிஸ்தவர்கள் குடியிருக்கிற அந்த தெருக்குள்ள தான் போக முடியாது, அவங்க வீட்டில் அவங்களுடைய சர்ச்சுக்கெல்லாம் போக முடியாது. அப்போ அப்படி இல்லையா அவங்க வந்து என்ன செஞ்சிடணும், இங்கே ஏதாவது அவுட்டரில் போய் வீடு வாங்கி தங்கிக்கணும். அப்போ இன்னுமே வந்து இந்த ஜாதி கொடுமைன்றது இருக்குது. அதை வந்து அந்த சேவியர்ன்ற ஒரு கதாபாத்திரம், இதை ஆக்சுவலி இதெல்லாம் வந்து படத்தில் பேசியிருக்காங்களான்னு உங்களுக்கு தோணும். அதாவது சேவியர்ன்ற கதாபாத்திரம் ஒரு பட்டியலின மக்களுக்கான தலைவனாக நிற்கிறான்னா இதுக்கு மேலே எக்ஸ்பிளனேஷன் வந்து கொடுக்கணுங்கிற அவசியமே இல்லை. அதே மாதிரி தான் இஸ்லாமியர்களையுமே வந்து ஒரு நல்லவனுக்காக நிற்கக்கூடிய கூட்டமாக காட்டுறது, அதுலேயும் ஒருத்தன் வந்து ஒரு சூழ்ச்சியில சிக்கி வழுதுவரி போறது, திரும்ப அவன் வந்து ஹீரோவுக்கு வந்து உண்மையை சொல்லி அவனை வந்து திருத்துறது, இந்த மாதிரி தான் வந்து காட்டியிருப்பாங்களே. அப்போ இந்த படம் வந்து யாருக்கான பதிலடி அப்படின்னா, என் பக்கத்துல சிரிச்சாங்க தெரியுமா ஒரு நாலு பேர்னு சொன்னேனே, இவங்களுக்கு தான் அது வந்து ஒரு ஒரு செருப்படியா இருக்கும். இந்த மாதிரியான ஒரு அரசங்கி முழு சங்கிகளுக்கு தான் அந்த படம் வந்து ஒரு செருப்படி ஒரு பதிலா இருக்கும். மித்தபடி வந்து இந்த படம் வந்து நாம என்ஜாய் பண்ண, இப்போ அன்னியன் படம்லாம் எடுத்துக்கிட்டோம்னு வைங்களேன், ஒட்டுமொத்த அக்ரஹாரமே நல்லவங்கன்னு வந்து காட்டியிருப்பாப்ல நம்ம சங்கர் அவர்கள். மணிரத்னம் அவர்கள் வந்து இஸ்லாமியர்களை தீவிரவாதின்னு காட்டியிருப்பாப்ல. முருகதாசரும் வந்து அதே தான் வந்து பண்ணுவார். இதனால தான் நான் வந்து இவங்கெல்லாம் வந்து கூமுட்ட அரசியல் பேசுறவங்க நான் சொல்றேன். மித்தபடி இப்போ இவங்கெல்லாம் எப்படி ஜெயிக்கிறாங்க, எதனால ஜெயிச்சாங்கன்னா கிராஃப்டை வந்து கையாள விதத்துல தான் வந்து ஜெயிச்சாங்க. பட் இதை நான் வந்து ஒத்துப்பேன், கிராஃப்ட் வந்து அன்னியன் படமா இருக்கட்டும், மணிரத்னம் அவர்களுடைய ரோஜா, பாம்பே, பம்பாய் எல்லா படங்களும் முருகதாசர் துப்பாக்கிலாம் வந்து கிராஃப்ட் அவ்வளோ பிரமாதமா இருக்கும். நான் அதில் விட்டு கொடுக்கவே மாட்டேன். ஆனால் பேசப்பட்ட அரசியல்ங்கிறது வந்து அதாவது ஒரு குறிப்பிட்ட சாராரை வச்சுட்டு இப்போ இன்னார் இப்படித்தானே கட்டமைக்கிறது இருக்கு பார்த்தீங்களா. அன்னியன் படத்தில் ஒட்டுமொத்த அக்ரஹாரமும் நல்லவங்கன்னு காட்டியிருப்பாங்க, கெட்டவங்களாம் கிடையாது, நல்லவங்கன்னு காட்டியிருப்பாங்க. அப்போ ஒரு ஸ்லம்ல உள்ளவங்களாம் கெட்டவன்னு தொடர்ந்து அவருடைய சங்க சாருடைய படங்கள்ல வந்து வரும். அப்போ ஒரு ஒன்று ரெண்டு பேர் வந்து எகைன் அதான் ஒன்று ரெண்டு பேர் வந்து தவறி போறதை வச்சுட்டு ஒட்டுமொத்த கம்யூனிட்டியுமே இப்படிதான் சொல்றதுக்கு. இப்போ தமிழர்கள் ஒட்டுமொத்த பேருமே வந்து தீவிரவாதி, ரவுடி பைய, பொறுக்கி பைய, முட்டா பையன்னு சொன்னா நம்ம கோவருமா இல்லையா? நம்ம எல்லாருமே தமிழர் தானே, கோவம் வரும் தானே. இதே மாதிரி தானே ஒரு ஒரு குறிப்பிட்ட செட் ஆஃப் பீப்புளை வந்து ஒன்று ரெண்டு பேர் வச்சுக்கிட்டு ஒட்டுமொத்த பேர் அப்படிதான் சொல்றது. இஸ்லாமிய தீவிரவாதின்னு சொல்றது தப்பு, காஷ்மீரி தீவிரவாதின்னு சொல்றது தப்பு, ஸ்லம்ல உள்ளவங்க வந்து ரவுடி பையன் சொல்றது தப்பு, வட சென்னை மக்கள் வந்து கொலகாரன் சொல்றது தப்பு, இது எல்லாமே தப்பு. அப்போ இந்த ஸ்டீரியோ டைப்பு டைப் காஸ்ட்டை வந்து சினிமாவில் காட்டக்கூடியதான் நான் சொன்ன இந்த முன்னணி இயக்குனர்கள், இயக்குனரின் இமயங்கள். அப்போ இந்த படத்துக்கெல்லாம் அப்படி ஆப்போசிட்டாக ஒரு செருப்படி கொடுக்கக்கூடிய பதில் தான் இந்த எலெக்ஷன் திரைப்படம். ஸோ இப்படி வாக்கு அரசியலை இவ்வளோ கிளவராக ஹேண்டில் பண்ணுறது, இப்படி ஓப்பனாக ஒரு ஸ்டேட்மெண்ட் தூக்கி வைக்கிறாரே, ரைட்டர் டைரக்டர் தமிழ் இருக்கும்பொழுது சரி அப்போ இந்த மாதிரி படங்கள் எடுக்கக்கூடியவன்னா மேபி டானாக்காரன் எடுத்த தமிழ் அவர் அவ்வளோ நினச்சிக்கிட்டேன். அவர் வந்து வெற்றிமாறன் அவர்களுடைய அசிஸ்டண்ட்டும் கூட அப்படின்னு நினச்சேன். ஆனால் அவர் அவர் எடுக்கலை. தமிழ்னு வந்து சேத்துமான்னு ஒரு படம் எடுத்திருக்காரு. ஆக்சுவலாக அந்த படம் நான் பார்த்ததில்லை. அந்த இயக்குனர் தான் இந்த படத்தையும் எடுத்திருக்காரு. இது அவருடைய இரண்டாவது திரைப்படம். ஸோ ரொம்பவே வந்து அரசியலை தெளிவாக டீட்டெயில்டாக போட்டு உடைச்ச திரைப்படம். ஒவ்வொரு எளிய மக்களுடைய ஒரு வழி, அதாவது ஹீரோவுக்கு வந்து இந்த அரசியல் சூழ்ச்சி இதெல்லாம் புரியாது. நான் நிற்கலை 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 எனக்கு இது வேணாம், என்னை விட்டுருங்கன்னு வந்து பல முறை சொல்வார். அதையும் கேட்காம அவரை நிற்க வச்சு அவரை ரெண்டு முறை தோற்கடிச்சு அதை அப்போ வந்து ஒரு வழியில் வந்து ஒரு சீனில் பேசுவார். ஒட்டுமொத்த குடும்பத்தை நிற்க வச்சுட்டு ஒட்டு மொத்தத்தை நான் இழந்துட்டேனே, இதுக்கெல்லாம் காரணம் இந்த வெறும் தேர்தலுக்காகத்தானே அப்படின்னு வந்து ரொம்ப உணர்ச்சி வசப்பட்டு வீட்டில் பேசுவார். தன்னுடைய மாமா கிட்ட அப்படி கொந்தளிச்சு பேசும்பொழுது அந்த சீனில் ரொம்பவே ஃபயராக இருக்கும். என்னதான் கொள்கை பிடிச்சு அலைஞ்சாலும் எல்லா கட்சியும், அதாவது இந்த நாடாளுமன்ற தேர்தல் சட்டமன்ற தேர்தல் கூட, அதாவது அப்படி சொல்லல, நாடாளுமன்ற தேர்தலை விட சட்டமன்ற தேர்தல் அதிகமாக பணம் பட்டுவாடா நடக்கும். சட்டமன்ற தேர்தலை விட பை எலெக்ஷன்ல கடுமையாக வந்து பட்டுவாடா புழங்கி தள்ளிரும். அதுக்கு காரணம் நம்ம சாதி, நம்ம தெருவில் நம்ம வந்து என்ன செய்யணும், ஜெயிக்கணுங்கிற அந்த ஒரு போட்டி தான். ஏன்னா தெரு பார்த்து எங்கே முஸ்லீம் அதிகமோ அங்கே முஸ்லீம் நிப்பாட்டுவாங்க, எங்கே வந்து என்ன சாதி அதிகமோ அவங்கள நிப்பாட்டுவாங்க. கிறிஸ்தவர்களோட எண்ணிக்கை கம்மின்றனால அவங்கள மட்டும் லிஸ்ட்டில் சேர்த்துக்க மாட்டாங்க. மித்தபடி இந்த மாதிரி பார்த்து நிறுத்துறதுனால நம்ம கண்டிப்பாக ஜெயிச்சே ஆகணும் அப்படிங்கிற ஒரு வெறியில வேலை செய்யறதுனால என்ன வேணாலும் பண்ணுவாங்க. நாடாளுமன்ற சட்டமன்ற தேர்தலை விட பை எலெக்ஷனில் அவ்வளோ கொலைகள், அவ்வளோ விஷயங்கள்லாம் நடக்கும். எல்லாத்தையுமே டீட்டெயிலாக அந்த படத்தில் காட்டியிருக்காங்க. நீங்களும் பாருங்கள், ஒரு சிறந்த திரைப்படம். I think நான் பார்க்கும்போதெல்லாம் வந்து நூற்றி பத்து ரூபா தான் டிக்கெட்டு, ரொம்ப கம்மி ப்ரைஸில் தான் விற்பனை பண்ணுறாங்க. நல்ல படங்களுக்கு இந்த மாதிரி கம்மியான ப்ரைஸ்க்கு வந்து ஆடியன்ஸை வந்து புல் பண்ணுறது வந்து நல்லது, ஒரு நல்ல ஒரு விஷயம் தான். ஸோ இந்த மாதிரியான சின்னஞ்சிறிய நல்ல திரைப்படங்களும் வந்துட்டு தான் இருக்குது. நாம அதை கவனிக்கப்படலை. ஸோ நீங்களும் பாருங்கள் டைம் கிடைத்தால். இது ஒரு நல்ல படம். முக்கியமாக ஒரு நல்ல ஒரு அரசியல் பேசக்கூடிய, உங்களுக்கு ஒரு அரசியல் புரிதல் வேணும்னா அந்த படத்தை ட்ரை பண்ணலாம். அப்படி நம்ம வீடியோவும் பார்த்து சப்போர்ட் பண்ணுங்க. ஒரு விஷயத்தை நான் சொல்ல மறந்துட்டேன். இந்த படத்தில் ஹீரோடைய அப்பா கதாபாத்திரம் அது வந்து ரொம்பவே வந்து முக்கியமான கதாபாத்திரம். மரியம் ஜார்ஜ் அவர்கள் நடிச்சது. அவர் இல்லைன்னா அந்த படமே எனக்கு தெரிஞ்சு இல்லைன்னு நினைக்கிறேன். ஏன்னா அவர் சின்ன வயசுலேருந்தே ஒரு கட்சிக்கு வந்து ரொம்பவே பிரியமாக வந்து இருப்பார். சின்ன வயசுலேருந்தே தொண்டர். அதாவது தன்னோட பையனை விட்டுட்டு அவருடைய கட்சியில் நிற்கக்கூடிய வேட்பாளருக்கு வந்து கையை காட்டி வந்து ஓட்டு கேட்பார். இது வந்து நாமளுமே அக்கம் பக்கத்தில் வந்து பார்த்துருப்போம், நம்ம வீட்டுக்குள்ளே பார்த்துருப்போம். அவங்களுக்குன்னு ஒரு கட்சி ஒரு நிலைப்பாடு இருக்கும், அவங்க பக்கம் தான் நிற்பாங்க. நாம என்ன சொன்னாலும் வந்து என்ன செய்ய மாட்டாங்க, கேட்க மாட்டாங்க. ஸோ அதெல்லாமே வந்து நம்ம அந்த திரைப்படத்தில் வந்து நம்ம கண்ணெதிர நம்ம கண்ணெதிர நடக்கிறத வந்து பார்க்குற மாதிரி இருந்துச்சு. அப்போ அவரையே வந்து ஒரு கட்டத்தில் வந்து கட்சி வந்து தூக்கி போடும் பொழுது அவர் உடையிறது இருக்கு பார்த்தீங்களா, ரொம்பவே உடஞ்சிருவார். அது ஆக்சுவலி வந்து எப்படின்னா அவர் வந்து தனக்கு வந்து சீட்டு கேட்க போவார். அந்த நிலைமை வந்து அவங்களுடைய நிலைமை ரொம்ப இக்கட்டாக இருக்கும். இக்கட்டான சூழலில் போய் அவர் தன்னுடைய நிலைமை அறிஞ்சு வந்து கேட்கும் பொழுது அவங்களுக்குமே தெரியும். அவங்க ஒன்றியத்தில் போய் மாவட்டத்தில் போயெல்லாம் கேட்பாரு. கேட்கும் பொழுது ஸ்னீக் பீக்ல கூட இருக்கு, நீங்க பாருங்க. அதாவது உழைக்கிறவன் உழைச்சிக்கிட்டே இருக்கணும், முதலாளிகள் வந்து அறுவடை பண்ணணுமான்ற மாதிரிலாம் பேசியிருப்பாரு. ஒட்டுமொத்த திராவிட சித்தாந்தமும் சரி கம்யூனிசமும் சரி இந்த படத்துல அப்படி பேசியிருக்காங்க. பெரியாரோட ரெஃபரன்ஸ், அண்ணாதுரை, கலைஞரோட ரெஃபரன்ஸ். அப்போ இந்த படம் வந்து திமுக வந்து முட்டு கொடுக்குற படமா, அவங்கள சார்ந்த படமானா இல்ல. எந்த கட்சியா இருந்தாலும் இருக்கிற வரைக்கும் விரிச்சிட்டு நமக்குள்ளதெல்லாம் நல்லா உறிஞ்சிட்டு அதை அட்டை போல உறிஞ்சிட்டு கடைசி வந்து தூக்கி போடுறது இருக்கு பாத்தீங்களா, அதுதான் எல்லா கட்சியோட நிலைமையும். அதாவது கொள்கை வேற, வாக்கு அரசியல் வந்துட்டா வேற. அதுக்கு வந்து பணம் வந்து பிரதானமாக வந்து முன்னாடி நிற்கும். தமிழன்னு சொல்லி பிரிவாங்க, ஜாதின்னு சொல்லி பிரிவாங்க, மதம்னு சொல்லி பிரிவாங்க. இப்படி எக்கச்சக்க முறையில் வந்து பிரித்து அமைதிப்படல சொல்கிற மாதிரி தான். எலெக்ஷன் நேரங்களில் ஜாதி கலவரமும் மத கலவரமும் இனக்கலவரமும் ஏற்படுத்தி ஜெயிக்கிறது கூட ஒரு யுக்தி தான். நாடாளுமன்ற தேர்தல்னா இனக்கலவரத்தை மூட்டி ஜெயிக்கிறதுக்கு உண்டான வாய்ப்புகளை யோசிப்பாங்க. இந்த மாதிரி எக்கச்சக்க விஷயங்கள் வந்து இருக்குது. இந்த படத்தில் கூட அந்த மாதிரி ஒரு சாதிய கலவரத்தை ஏற்பாடு பண்ண நினைப்பாங்க. அது வந்து நடக்காம நம்ம ஹீரோ வந்து அதை பண்ணுவார், நடக்க கலவரமே நடக்காம பார்த்துப்பாரு. அதெல்லாம் வந்து தன்னுடைய பதவியை வந்து துஷ்பிரயோகமாக நினச்சிக்கிட்டு பண்ணுவார். அதெல்லாம் வந்து ரொம்ப அதுவுமே வந்து ஸ்க்ரீன் பிளேவாக வந்து எப்பா இதெல்லாம் தேவையான்ற மாதிரி தோணும். ஆனால் நட நிகழ்ல வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னு வைங்களேன், நடக்கிற காரியத்தை அது இன்னமுமே அந்த இஷ்யூ இருக்குது. ஒரு பணத்தை வந்து ஒரு தலித் மக்களுடைய ஒரு பட்டியலின சாதியவங்களை பிணத்தை வந்து தெருக்குள்ளே கொண்டு போகக்கூடாது, அதுவும் இடைநிலை சாதிகள் இருக்கக்கூடிய தெருக்குள்ளே கொண்டு போகக்கூடாது, தெரு தீட்டாயிரும் கோயில் தீட்டாயிரும்ன்ற மாதிரி இன்னமுமே அந்த பிரச்சனைகள் இருக்குது. அப்போ இந்த பிரச்சனை இந்த ஒட்டுமொத்த விஷயமே வந்து இந்த படத்தை வந்து விவாதிச்சிருக்காங்க. இது வந்து வாக்கு அரசியல் வரும்பொழுது என்ன கொள்கை பிடிப்பு உள்ளவங்களா இருந்தாலும் இந்த மாதிரி பிறல்றது இருக்குது பார்த்தீங்களா, அதெல்லாம் அந்த படத்தில் அப்படமாக காட்டியிருந்தாங்க. ஸோ எல்லாத்துக்கும் பின்னாடியுமே வந்து அதிகாரத்தில் தான் வந்து நிற்கிது. ஜாதியோ மதமோ எதை வச்சு அரசியல் பண்ணாலும் எந்த கொள்கையாக ஈனும் அது வந்து அதிகாரத்தில் தான் வந்து நிற்கிதே ஒழிஞ்சி அந்த அதிகாரத்துக்காக என்னென்னாலும் பண்ணக்கூடிய கும்பல் அந்த படத்தில் காட்டியிருக்காங்க. மஸ்ட் ரெக்கமெண்டட் இந்த படம் வந்து நீங்கள் வந்து பாருங்கள். அதாவது ஒரு சில படம் தான் வந்து நீங்கள் கண்டிப்பாக பாருங்கன்னு சொல்ல முடியும். ஏன் அந்த படத்தை நான் பார்க்க சொல்கிறேன்னா, மேபி கிராஃப்டாக வந்து கிராஃப்டாகவும் நல்லா தான் இருக்குது படம், எங்கேயுமே போர் அடிக்கல, என்கேஜிங்காக போகுது. பட் அரசியல்னு வரும்பொழுது வந்து சர்க்கார் படம் பண்ணி இலவசம் வேணாம்னு சொல்லி விமர்சிக்கிறேன். அந்த படத்தில் இலவசம் வேணாம்னு சொல்லி யார் சொல்கிறா? ஒரு சிஇஓவாக வந்து சொல்கிறது இலவசம் வேணாம்னு எளிய மக்கள்கிட்ட கேட்டாலும் அதை முடிவு பண்ணணும். சர்க்கார் படத்தில் அப்படி தானே இருக்கும். அது மட்டும் இல்லாமல் முதல்வன் படத்தில் வந்து ஒரு பேட்டி மட்டுமே வச்சு ஒரு நாள் வந்து அது ஸ்க்ரீன் பிளேல வந்து அடக்கிட்டாங்க நிறைய பண்ணுற மாதிரி. ரியாலிட்டியில் இருபத்தி நாலு மணி நேரம் பத்துமா, தூங்கி எந்திக்கிறதுக்கு எட்டு மணி நேரம் காலியாக போயிடுமே. அப்போ இதையெல்லாம் வச்சு ஒருத்தனை சிஎம் ஆக்குறது, தமிழ்நாடு வந்து முன்னேறதுன்றதெல்லாம் எவ்வளோ வந்து ஐடியாலஜிக்கலாக வந்து தப்பாக இருக்குது. ஸ்க்ரீன் பிளே இன்ட்ரெஸ்டிங்காக இருந்தாலும் ஐடியாலஜிக்கலாக தப்பாக இருக்குது. அப்போ இந்த படம் அப்படி பேசலை. இந்த படத்தோடைய கிளைமேக்ஸை நீங்கள் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும் அவர் என்ன முடிவு எடுக்கிறாருன்றது. அதுதான் வந்து எனது ஒரு மாற்றத்துக்கான அடிப்படையை ஒழிஞ்சி மாற்றம் வந்து ஹீரோவால் நடந்துருன்றதெல்லாம் வந்து கிடையவே செய்யாது. அவர்கிட்ட இருந்து ஆரம்பிக்கலாம், பட் அவராலே வந்து எல்லாம் நடக்குதுன்னு காட்டுறதெல்லாம் வந்து ரொம்ப மலுமட்டத்தனம். ஏன்னா நம்மளே வந்து யோசிச்சு பாருங்க, ஏன் ஏன் ஒருத்தனாலே இப்போ நானே மூச்சு படைக்க பேசுறேன், ஒருத்தனால வந்து என் வீடியோ பற்றி எல்லாரும் வந்து மாறிடுவாங்களா, திருந்திடுவாங்களா, என்ன தலைவனாக்கிடுவாங்களா? இல்லை இல்லை, இதுதான் இதைத்தான் நம்ம வந்து சினிமாலே டீல் பண்ணணும். ஏன்னா ஒரு லார்ஜர் தன் லைஃப் சினிமாவை எடுக்கிறதுல வந்து பொத்தம்போது ஒரு கருத்தை சொல்கிறோங்கிறதுல வந்து பிரச்சனை இல்லை. ஒரு மாஸ் படத்தை தன் குடும்பத்தை காப்பாற்றுற மாதிரி இந்த மாதிரி எடுத்துகிட்டு போயிடலாம். ஒரு சூப்பர் ஹீரோ படத்தை எடுத்து ஊரை காப்பாற்றுற மாதிரி எடுத்துகிட்டு போகலாம். ஆனால் அரசியல் பேசி ஒருத்தன் வந்து நாட்டை காப்பாற்றுறான், அது ஹீரோ மட்டும் காப்பாற்றுறான்றதெல்லாம் வந்து ரொம்ப பெரிய தவறான ஐடியா. ஏன்னா அரசியலும் வந்துட்டு அதில் நேர்மையை மட்டும்தான் பேசணும். அது இந்த படத்தை பேசியிருக்காங்க. அதனால சொல்கிறேன், இந்த படம் வந்து நீங்கள் கண்டிப்பாக தாராளமாக பார்க்கலாம்.